சங்கீதம் நூற்றி பதினாறு பதினேழு. நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். நான் உமக்கு சோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும்படி மன்றாடுகிறோம். ஆண்டவரே ஐயா, நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்தி உம்மை தொழுது கொள்வது எவ்வளவு சிறப்பானது ஆண்டவரே. ஐயா, எங்களுக்கு நீர் தந்த சுவாசத்துக்காய், தண்ணீருக்காய், ஆகாரத்துக்காய், ஆண்டவரை உடுப்புடவைகளுக்காய், நல்ல தங்கும் இடத்தை தந்தபடியால் ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை வேளையிலே இப்படியாய் உம்மை உயர்த்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.